தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். அழகான, ஆரோக்கியமான, அறிவுள்ள ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு கர்ப்பிணி தாயும் எண்ணுகிறாள். அப்படியான ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டுமா? இல்லை உங்களுக்கு சுவாச கோளாறு பிரச்சினை இருக்கிறதா? இல்லை என்றால் மூட்டு வலி பிரச்சினை இருக்கிறதா? இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கின்றவர்களுக்கும் ஆரோக்கியமான, அழகான, அறிவுள்ள ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற தாய்மார்களுக்கும் ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? ரகசியமா என்று கேட்கின்றீர்களா? அந்த ரகசியம் என்ன என்று கேட்கலாம் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். இந்த ரகசியம் மீன் எண்ணெயை பற்றிய ரகசியம். மீன் எண்ணெய் மாத்திரையை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டால் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு கண் பார்வை நன்கு தெரிவதோடு மூளை வளர்ச்சியும் நன்றாக இருக்குமாம். இந்த மீன் எண்ணெயில் இருக்கின்ற சத்துக்கள் என்ன கேட்கிறீர்களா? Sodium, potassium, carbohydrate, vitamin A, D மற்றும் விட்டமின் B12 போன்ற சத்துக்கள் உள்ளன. மேலும் 100 கிராம் மீன் எண்ணெயில் நிறைவுற்ற கொழுப்பு 21 கிராம், நிறைவுறாத கொழுப்பு 16 கிராம் உள்ளன. இதில் இருக்கின்ற மருத்துவ பயன்கள் இதுதான். நமது உடலில் உள்ள ட்ரைகிளிசரைட் எனும் கொலஸ்ட்ரால் இதயத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மீன் எண்ணெயில் இருக்கும் ஒமேகா ஃபேட்டி ஆசிட் இந்த ட்ரைகிளிசரை குறைத்துவிடும் என்பதால் இதய நோயாளிகள் இதனை சாப்பிடலாம். இதில் உள்ள EPA எனும் நோய் எதிர்ப்பு பொருள் மன நிம்மதியை அளித்து மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறது. இந்த எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்தினால் உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் கூட குறைகிறது. கால்சியம் குறைபாட்டால் மூட்டு வலி பிரச்சனைகள் இருந்தால் இதனை சாப்பிடுவதன் மூலம், அதாவது இந்த மீன் எண்ணெயை சாப்பிடுவதன் மூலம் எலும்பு வலுவடையும், மூட்டு வலி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், சருமம் நன்கு மென்மையாகும், கூந்தலும் நன்றாக வளரும். ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த எண்ணெயை சாப்பிட்டால் எந்த ஒரு சுவாச கோளாறு பிரச்சனையும் ஏற்படாது. இந்த எண்ணெயில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருப்பதால் புற்றுநோயை எதிர்த்து போராடும் தன்மை கூட இருக்கிறது. இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் மீன் எண்ணெய் பற்றிய ஓர் ரகசியத்தை குறிப்பிட்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி, Tamilan24.com.